ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மீனவ மக்கள் ஆர்ப்பாட்டம், மீனவ சங்கங்கள் ஆர்ப்பாட்டம். ரத்து செய், ரத்து செய், அரசாணை 66ஐ ரத்து செய், ரத்து செய். சகோதரிகளே, நீண்ட நெடிய கடற்கரை திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு தேசம் என்ற பகுதி வரை ஏறத்தாழ 1076 கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட நெடிய கடற்கரைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஏறத்தாழ இந்த நீண்ட நெடிய கடற்கரையில் 3 மிகப்பெரிய மீன்பிடி துறைமுகங்கள், 3 நடுத்தர வர்க்க துறைமுகங்கள், 363 மீன்பிடி நிலையங்கள். அது மட்டுமல்ல, 7,20,000 மெட்ரிக் டன் மீனை பிடித்து விற்று வருகின்ற ஒரு மிகப்பெரிய தொழிலை சொல்லப்போனால் இந்தியாவின் ஏற்றுமதியில், இந்தியாவின் மீன்பிடி தொழிலில் நீங்கள் 12% பங்களிப்பாக செய்து வருகிறீர்கள். இந்த மீன்பிடிப்பு என்பது உங்களுக்கு தொழில் மட்டுமல்ல, பலருக்கும் அது உணவு. பலருக்கும் அது உணவு மட்டுமல்ல, ஏற்றுமதி செய்வதன் மூலமாக இந்திய வர்த்தகத்தின் மூல வேராக நீங்கள் இருந்து வருகிறீர்கள் நம் மீது. ஆனால் எங்கோ யாரோ செய்த தவறுக்கு கடற்கரை கிராமங்களில் உள்ள 14 மாவட்டங்களில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் மிகப்பெரிய சேதத்தை அனுபவித்தது. குடும்பங்கள், வீடுகள், உடைமைகள், அந்த வாழ்வாதாரத்திற்கு மிக முக்கியமான வள்ளங்கள், போட்டுகள் எல்லாம் சேதமடைந்தது. அத்தனை கட்டமைப்புகளும் சேதமுற்ற நிலையில் 3 ஆண்டுகள் அரசாங்கம் செய்வதறியாது தவித்து 2007 ஒரு அற்புதமான திட்டத்தை வடிவமைத்தது. சர்வதேச வேளாண் நிதியிலிருந்து பணம் பெற்று தமிழக ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் அந்த பணத்தை பயன்படுத்தி நிலைத்த வாழ்வாதார திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தாங்க. சுனாமிக்கு பிந்தைய நிலைத்த வாழ்வாதார திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை மக்களுக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த அந்த திட்டம் நடைபெற்ற சேதங்களை ஓரளவு சரி செய்து மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஓரளவு தம்மால் முடிந்த பங்களிப்புகளை செய்து ஒத்துமையால் போன்ற அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை புறக்கணித்துவிட்டு இந்த ஜீவோ 66ஐ வாபஸ் வாங்காவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி மீனவ சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்திற்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் சென்று உயிரை கொடுத்து போராடும், போராடும், போராடும். இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இதன் மூலமாக வெற்றி கிடைத்தால் அதை விட சந்தோஷப்படுவது வேறு யாரும் அல்ல, பாரதிய ஜனதா கட்சி ஒரு உங்கள் பின்னால் நிற்கிறது, உங்கள் பின்னால் நிற்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.